அனைவருக்கும் வணக்கம். இன்று சென்னை மாநகராட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை வணக்கத்திற்குரிய mayor priya அவர்கள் எண்பத்தி ரெண்டு புதிய அறிவிப்புகள் பொருந்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இந்த budget மாணவர்களுக்கான ஒரு ஸ்பெஷலான பட்ஜெட்டாகவே பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் சென்னையில் படிக்கின்ற பள்ளி மாணவர்களுக்கு வண்ண அடையாள அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். பள்ளிகளில் cctv கேமரா பொருத்த ஏழு புள்ளி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. சென்னையில் படிக்கின்ற பள்ளி மாணவர்கள் சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய வகையில் நாற்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. சென்னையில் உள்ள பள்ளிகளில் எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்களுக்கு இரண்டு சீருடை வீதம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து மாணவர்களுக்கு சீருடை வழங்க எட்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. மாணவர்களுக்கு விளையாட்டு திடல் அமைக்க பத்தொன்பது விளையாட்டு திடல்கள் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். சென்னையில் பெண்களுக்கென ஸ்பெஷலாக உடற்பயிற்சி மையம் அமைக்க பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. சென்னை மாநகராட்சியின் எல்லைகளில் நுழைவாயில்கள் அமைக்க ஏற்பாடு செய்யப்படும். மருத்துவமனைகளில் திடீரென மின்தடைகள் ஏற்படும் பட்சத்தில் அதனை சரி செய்யக்கூடிய வகையில் இன்வெர்டர்கள் பொருத்த நாலு புள்ளி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொள்முதல் செய்யப்படும். மாநில பேரிடர் தடுப்பு நிதி உட்பட பிற திட்ட நிதிகளிலிருந்து மழைநீர் வடிகால் பணிகளுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஐநூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ மூன்று வழித்தடங்கள் கொண்டு வரப்படும் உள்ளிட்ட முக்கியமான அம்சங்கள் பொருந்திய பட்ஜெட்டாக சென்னை மாநகராட்சியுடைய budget இன்று தாக்கல் செய்யப்பட்டது. அனைத்து மக்களாலும் வரவேற்கக்கூடிய பட்ஜெட்டாகவே இது அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.